வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்பி. திருக்கோஷ்டியூரில் இருக்கிற ஸ்ரீ sowmiya narayana perumal கோயிலை பற்றியும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திருக்கோஷ்டியூர் தெப்பத் திருவிழா இந்த வருஷம் மார்ச் 4ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை நடந்துச்சு. மார்ச் 14ஆம் தேதி காலையில் 8:30 மணிக்கே கோயிலுக்கு போயிட்டேன். இந்த வருஷம் மாசி மகம் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை வந்துச்சு. மக நட்சத்திரம் அதிகாலை 2:15க்கு தொடங்கி மார்ச் 13ஆம் தேதி அதிகாலை 4:05க்கு முடிஞ்சது. திருக்கோஷ்டியூர் sowmiya narayana perumal கோயிலில் vilakku பூஜை ரொம்பவே பிரபலமானது. இந்த கோயிலில் திருமணம், குழந்தை பேர், வீடு கட்டுறது, நகை வாங்குறதுன்னு அவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு தெப்ப திருவிழா அன்னைக்கு குளக்கரையில் பக்தர்கள் தீபம் ஏற்றுறாங்க. வேண்டுதல் நிறைவேறின தீபத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு தினமும் வழிபடுறாங்க. இந்த மாதிரி வழிபடுறனால அவங்களோட பிரச்சனை தீருங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. கோயிலுக்கு புதுசாக வர்றவங்க பெருமாளை நினச்சி 2 அகல் விளக்கு ஏற்றணும். யாராவது வேண்டுதல் நிறைவேறின விளக்கு ஏற்றிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட விளக்கில் ஒரு ரூபா நாணயத்தை வச்சு அது மேலே இன்னொரு விளக்கு வச்சு மூடிடணும். ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் தான் நாணயம் போடணும், அதை மறந்துடாதீங்க. அவங்க விளக்கு ஏற்றின உடனே ஒரு ரூபா நாணயம் போட்டு சிறிது நேரம் விளக்கு எரிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு விளக்கால் அந்த விளக்கை மூடிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணியால் கட்டி வச்சிருங்க. அதை ஒரு டப்பாவில் போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. மஞ்சள் துணியால் விளக்கை முடி போடுறதுக்கு காரணம் அதில் லக்ஷ்மியும் பெருமாளும் குடியிருக்கிறதா அர்த்தம். நீங்கள் ஏற்றின விளக்கில் ஒரு ரூபா நாணயம் போட்டு அதை விளக்கு எடுக்கக்கூடாது. மற்றவங்க ஏற்றின விளக்கில் தான் ஒரு ரூபா நாணயம் போட்டு அந்த விளக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் டப்பாவில் கொண்டு வந்த அந்த 2 விளக்குகளை ஒரு ரூபா நாணயம் இல்லைனா துளசி இல்லைனா பூ வச்சு வழிபடுங்க. நீங்கள் காணிக்கையாக போடுற இந்த காசை அடுத்த முறை கோயிலுக்கு போகும்போது உண்டியலை போட்டுருங்க. இல்லைன்னா கோயிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம். எக்காரணம் கொண்டும் முடி போட்ட விளக்கை எடுத்து பார்க்க வேண்டாம். வேண்டுதல் நிறைவேறாத விளக்குகளை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வருஷம் கழித்து நீங்கள் கோயிலுக்கு போகும்பொழுது மஞ்சள் துணியால் முடி போட்ட அந்த விளக்குகளை டப்பாவோட போடாமல் முடிச்ச அவிழ்க்காமல் அந்த கோயில் தெப்ப குளத்தில் போட்டுருங்க. வேண்டுதல் நிறைவேறின விளக்குகளை என்ன பண்ணலான்னா, முதல்ல அந்த 2 விளக்குகளை ஏற்றி அதோட புதுசாக நீங்கள் எவ்வளோ வேணால் விளக்குகளை சேர்த்துக்கலாம். ஆனால் ஒத்தப்படையில் தான் ஏற்றணும். 3, 5, 7, 9ன்னு எத்தனை விளக்குகள் வேணால் ஏற்றிக்கலாம். நீங்கள் அங்கே கோலம் போட்டு விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கற்பூரம் ஊதுபத்தி காட்டி நீங்கள் வேண்டிக்கலாம். இந்த விளக்கு பூஜைக்கு நீங்கள் விளக்கு வைக்கவோ விளக்கு போடவோ மாசி மகத்துக்கு தான் நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை. எப்போ வேணாலும் நீங்கள் விளக்கு வச்சு வேண்டுதல் செய்யலாம். ஒவ்வொரு வருஷமும் மாசி மகம் நடக்கும்போது தெப்ப குளத்தில் விளக்கு வைப்பாங்க. மற்ற நாட்கள்லாம் கோயிலுக்குள்ளேயே நீங்கள் விளக்கு வைக்கலாம். இதுக்காக நீங்கள் கோயிலுக்குள்ளேயே நீங்கள் பூசாரிக்கிட்ட விளக்குகள் வாங்கி யாருக்காக நீங்கள் இந்த வேண்டுதல் செய்கிறீங்களோ அவங்களோட பேரில் அர்ச்சனை செஞ்சு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். மகாமக கிணறு அப்படிங்கிற சிம்ம கிணறு இந்த கோயிலில் இருக்குது.
ஸ்ரீ sowmiya narayana perumal கோயில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருக்கோஷ்டியூரில் தான் இருக்குது. இரணியாசுரன் என்ற அசுரன் முனிவர்கள் மற்றும் தேவர்களை ரொம்பவே துன்புறுத்தி வந்தான். இதனால் ரொம்பவே கஷ்டப்பட்ட தேவர்கள் அவனை எப்படி வதம் செய்யறதுன்னு பிரம்மா, விஷ்ணு, சிவன் கூட ஆலோசனை செஞ்சாங்க. இதனால தான் இந்த ஊருக்கு திருக்கோஷ்டியூர்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. மந்திர உபதேசம் வேண்டி ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பியை 18 முறை தேடி வந்தது இங்கே தான். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றா இந்த கோயில் இருக்குது. உலக மக்கள் அனைவரும் ஓம் நமோ நாராயணாங்கிற 8 எழுத்து மந்திரத்தை ராமானுஜர் உபதேசித்ததால திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் என்ற பெருமை இந்த கோயிலுக்கு இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற பெருமாள் பேரழகு கொண்டவராக இருக்கிறதால ஸ்ரீ sowmiya narayana பெருமாள்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. பொதுவாக கோயில்களில் உற்சவர் விக்கிரகங்களை பஞ்சலோகத்தால் செய்வாங்க. ஆனால் இந்த கோயிலில் தூய்மையான வெள்ளியால் செஞ்ச விக்கிரகம் இருக்குது. இது தேவலோக இந்திரனே கொடுத்ததா ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற தாயாருக்கு திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள்னு பெயர்கள் இருக்குது.
அம்மா, இங்க vilakku போடக்கூடாதுன்னு ஆரம்பத்துல இருந்து.
இந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது காலையில் 11 மணி அளவில் இங்கே ஒருத்தங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு புது கேசஸ் வாங்கினோமா சாம்சங், ஐஃபோன், ஓப்போ, விவோ, ரியல்மி, ரெட்மின்னு நிறைய பிராண்ட்ஸுக்கு வெறும் 1 ரூபாயிலேருந்து மொபைல் கேசஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா பிராண்ட்ஸ்லுமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உடனே இந்த ஆப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ண வேண்டிய ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இங்கே ஒருத்தங்களுக்கு தீ விபத்து ஏற்பட்டது. அதாவது vilakku வைக்கும் பொழுது அவங்கள அணிஞ்சிருந்த உடையில தீ பற்றி எரிஞ்சிருக்கு. அதனால் அவங்க கொஞ்சம் காயப்பட்டிருக்காங்க. உடனே அவங்களுக்கு முதலுதவிலாம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, vilakku வைக்கும்பொழுது கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருங்க. தமிழக அரசு சார்பாக காவல்துறை, தீயணைப்பு வாகனம்னு எல்லாமே சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் 13ஆம் நூற்றாண்டு பாண்டிய மன்னர் மாறவர்மன் சுந்தர பாண்டியனால் கட்டப்பட்டது.
இந்த கற்பக விநாயகர் கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னா, ஆதி சங்கராச்சாரியார் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுற தனித்துவமான விநாயகர் சிலை தான். இந்த கோயிலுக்கு முக்கியமான சிலையான கற்பக விநாயகர் சிலை 10 அடிக்கு மேலே உயரமாக கம்பீரமாக காட்சியளிக்குது. இந்த கோயில் திருவிழாக்களுக்கு ரொம்ப பிரபலமானது. முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, மகா சிவராத்திரி அப்படிங்கிற நிறைய முக்கிய பண்டிகைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயில் காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் அண்ட் ஈவினிங் டைம் 4 மணிலேருந்து இரவு 8:15 வரைக்கும் இந்த கோயில் நட திறந்திருக்கும். இந்த கற்பக விநாயகர் கோயில் மதுரை ஏர்போர்ட்லேருந்து 85 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வந்துடலாம். நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா சிவகங்கை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 43 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து பஸ்ஸில் வந்துடலாம். இங்கே இருக்கிற பிள்ளையாரோட சிறப்பு என்னென்னா, துதிக்கை வலம் சுழித்ததாக அமைஞ்சிருக்கும். பொதுவாக மற்ற கோயில்களில் பார்த்தீங்கன்னா 4 கரங்கள் இருக்கிற விநாயகர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த விநாயகருக்கு 2 கரங்கள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இந்த விநாயகருக்கு அங்குச பாசங்கள் இல்லை. வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்தபத்ம ஆசனம் மாதிரி கால்கள் முடிஞ்ச நிலையில் இருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்தில் தென்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு அழகான தெப்பக்குளம் இருக்குது. கோயில் குளம் என்னதான் அழகாக இருந்தாலும் அதில் நிறைய குப்பைகள் போட்டு ரொம்பவே மாசடைஞ்சிருக்கு. கோவில் நிர்வாகம் இதை கவனித்து அதை முறையாக பராமரித்தா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்த இந்த 2 கோயில்களுக்கும் நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.